கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள புத்தன்துறை என்ற ஊரில் நம் கடற்கரை கிராமங்கள் என்றாலும் எந்த ஊராக இருந்தாலும் ஒரு வருடங்கள் ஆகும்போது திருவிழா பெருவிழா எடுப்பது வழக்கம். அதுபோல்தான் புத்தந்துறையில் திருவிழா எடுத்திருக்கிறாங்க. அந்த திருவிழா எடுக்கும்போது அவர்கள் தேர் பவனியை சரி பண்ணுவதற்காக மின் கம்பத்தில் ஏணி முட்டி அதை இழுத்துச் சென்ற நான்கு பேர் அந்த இடத்திலே ஸ்பாட்டிலே தன்னுடைய உயிரை நீர்த்தனர். இது ஒரு விபத்தென்று நமக்கு கருதினால் அது விபத்து தான். ஆனால் இது ஒரு கவனக்குறைவால் கருதினால் அது கவனக்குறைவால் தான் நடந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் இந்த விஷயத்துக்கு நம் அரசு என்ன பண்ணியிருக்க வேண்டும், அதை என்ன செய்திருக்கிறது என்பதை தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அது மட்டுமல்ல, இந்த மின்கம்பத்தில் அவர்கள் எப்படி பிடிபட்டார்கள் என்பதை நமக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த மின்கம்பத்தில் மாட்டிக்கொண்ட நான்கு கடலோர மக்கள், அதாவது புத்தந்துறை ஊரைச் சேர்ந்தவர்கள் நான்கு பேரு அந்த ஸ்பாட்டிலே தன்னுடைய உயிரை நீர்த்தனர். அவர்களை பார்க்கும்போது மனசு குமுறும் அளவிற்கு அவருடைய உடல்கள் வந்து எரிந்த வேர்க்கட்டை போல் கிடந்து கிடக்கும் போது அதை பார்க்க கண்ணீர் துளிகளாக இருக்கிறது. இதை மட்டும் நமக்கு பார்க்கும்போது ஒரு கவலைக்கிடமான சில விஷயங்களை கொடுத்தாலும் அதில் சில கவனக்குறைவுகளால் தான் இந்த சம்பவம் நடந்திருப்பது என்பதுதான் உண்மை. இவர்கள் என்ன சிந்தித்தார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு ஜட்ஜாக இருக்கும்போது வந்து ஒரு பெரிய ஒரு ஏணியாக வைத்திருப்பார்கள். அந்த ஏணி மூலமாகத்தான் இவர்கள் நிறைய விஷயங்களை அங்கே செயல்படுத்துவார்கள். அதை செயல்படுத்துவதற்காகவோ அல்லது தேர் பவனிக்கு இடைஞ்சலாக இருக்குமோ என்றுதான் அந்த ஏணியை தர்க்க சமயம் கொஞ்சம் மாற்றி வைக்கலாம் என்று நான்கு பேர் சேர்ந்து அதை உருட்டி இருக்கிறார்கள். ஆனால் மேலில் இருந்த மின் கம்பம் கம்பியை அவர்கள் கவனிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அந்த அதை கவனிக்காத போதுதான் இந்த யானை மின்கம்பத்தில் மாட்டி அதை பிடித்திருந்த இவர்களால் சாக்கடித்து அந்த இடத்திலே தன்னுடைய உயிரை நீர்த்தனர். இது படும் துயரத்தை கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு சம்பவமாக இன்னைக்கு மாறியிருக்கிறது. இன்னைக்கு சோசியல்ல இதைத்தான் நிறைய பேசிக்கொண்டு வருகிறார்கள். இந்த உயிர் ஒரு விபத்தாக கருதலாம், இல்லது எதிர்பாராம நடக்கிறதானே எப்பவுமே விபத்தாக இருக்கிறது. அதை போல் இதை ஒரு விபத்தாக கருதி கொண்டு மட்டுமல்ல, இதில் நான்கு பேர் என்றால் நாலு குடும்பங்கள் அல்ல, நானூறு குடும்பங்களாக அது இருக்கக்கூடும். அப்பேற்பட்ட இந்த குடும்பத்திற்கு நம் அரசு நிச்சயமாக நல்ல ஒரு பதிலை சொல்லிருக்க வேண்டும். ஆனால் சொன்னது நல்லதுதான். ஆனால் இந்த மின்கம்பத்தில் மாட்டிக்கொண்ட நான்கு மீனவர்கள் நானூறு குடும்பமாக இருக்கலாம். இப்பேற்பட்ட சில சூழல்கள் நடக்கும், நடப்பது ஒரு விபத்து. இன்னைக்கு கடலோர மக்களுக்கு அதுதான் நடக்கிறது. இது கரையோரமாக நடக்கின்ற சில விபத்தாக இருக்கலாம். ஆனால் முன்கூட்டி பார்த்தால் கடலிலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது. ஆனாலும் இந்த மின்கம்பம் ஒரு எதிர்பாராத ஒரு விபத்தாக கருதி கொண்டு இதற்கு நீங்கள் ஒரு குடும்பத்துக்கு தலா ஐந்து லட்சம் வழங்கியது இந்த அரசுக்கு என்னதான் அதை சொல்ல வருகிறது? இந்த அரசு என்ன என்ன விஷயத்தை முன்னோக்கி வைக்கிறது என்பதுதான் புரியவில்லை. இருந்தாலும் தக்க சமயம் அவர்கள் குடும்பங்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும். இவருடைய இழப்பை அவர்கள் சரி செய்ய வேண்டும் என்றால் இந்த தொகை வந்து அவர்களுக்கு ஒரு வருடம் உழைத்தால் போதும், இந்த தொகையை அவர்கள் சம்பாத்தி விடுவார்கள் என்பது உண்மைதான். ஆனாலும் இந்த தொகையை நீங்கள் ஒரு வருடம் உழைப்புக்காக ஒரு தொகையை நீங்கள் கொடுப்பதில் எந்த வகையில் நியாயமாகும்? அப்படியா இருக்கிறது என்பதை சில விஷயங்களை சுட்டி காட்டும் போது வேதனை அளிக்கிறது என்பதுதான் உண்மை. இப்பேற்பட்ட சில விஷயங்கள் மனதளவில் வேதனை அளிக்கிறது. இந்த நான்கு மீனவர்களுக்கும் இந்த மின்கம்பத்தில் கரண்டு சாக்கடிச்சு ஸ்பாட்டிலே இறந்தவர்களுக்கு நீங்கள் கொடுத்திருக்கும் இந்த சன்மானம் போதாதென்றுதான் சொல்கிறேன். இவர்களுக்கு வேறு உதவிகளும் வேறு நலத்திட்டங்களும் செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த நாலு குடும்பங்கள் நானூறு குடும்பங்களாக இருக்கிறது. இதில் எத்தனை பேர்கள் வலிகள் இருக்கிறது, எத்தனை பேர்கள் வலி நிரம்பி வாழ்கிறது என்பது நமக்கு தெரியும். பச்சிலம் குழந்தைகளை வைத்து அவர்களுக்காக சில விஷயங்கள் அங்கே நடக்க ஒரு திருவிழாக இருந்திருக்கிறது. அந்த இடத்தில் அவருடைய மரணம் கேட்கும் போது வந்து நம் காதுக்குள் என்ன ஒலிக்கிறது? கண்ணீர் ஒலிக்கிறது அல்லவா? அதுதான் இன்னைக்கு கண்களிலிருந்து கண்ணீராக வருகிறது. இந்த நாலு குடும்பங்களுக்கும் நீங்கள் இன்னைக்கு சமுதாயத்தில் பார்த்தால் மீனவ மக்களின் ஓலக்குரல் தான் உங்களுக்கு ஒலிக்கப் போகிறது. ஒரு காலத்தில் ஜனநாயக நாட்டில் அதுதான் உங்களுக்கு சிகரமாக நிற்கப் போகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லையா அல்லது புரிந்து கொள்ளவில்லையா? இதை பற்றி மக்கள் நீங்க என்ன நினைக்கிறேன்னு தெரியல. நம்ம பேசியது கரெக்டா இருந்தா நம்ம கமெண்ட்ல வந்து நீங்க சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.